Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சூடாமணி வந்து அவங்க பெத்த பொண்ணுக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. உங்கள் அம்மா ரொம்ப நல்லவங்க, அவங்க எந்த தப்பும் பண்ணலைங்கிற மாதிரி எமோஷ்னலான விஷயம், ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம பாக்கியிலேருந்து எல்லாரும் அந்த ஃபங்க்ஷனை கோலாகலமாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. ஏம்மா இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணும், எல்லாரும் சீக்கிரம் அவங்கவுங்க வேலையை சட்டுப்புட்டுன்னு பாருங்கன்னு ஒருத்தவங்களை வந்து கூட்டிகிட்டு வராங்க. நீங்கள் தானே இவங்களோட ஹஸ்பண்டு, நீங்கள் முடியை பிடிச்சிக்கங்கன்னு சொன்னோன்னா முத்துப்பாண்டி வந்து எசைக்கு முடியை வந்து பிடிச்சிக்கிறாங்க. லைட்டாக வந்து எஜ்ஜில் மட்டும் கட் பண்ணுறாங்க. இந்த முடியை தூக்கி போட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சாமியை வந்து மனசார வந்து வேண்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வேண்டிட்டு வந்துடுறாங்க. பெரியவங்கள்ட்ட முதல்ல ஆசீர்வாதம் வாங்குங்கன்னொன்னே அந்த இடத்துல வந்து நம்ம சவுந்தரபாண்டிக்கிட்டேயும் பாக்கியத்துக்கையும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஒரு பக்கம் வந்து அதே மாதிரி தான் வைகுண்டம் காலிலையும் விழுந்துடுறாங்க. நம்ம முத்துப்பாண்டி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமாங்கிற மாதிரி பேசினோன்னே அவங்களும் மனதளவில் வந்து ரெண்டு பேரும் வந்து சீரு சிறப்புமாக செம்மையாக வந்து வாழணுங்கிற மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுறாங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் வந்து தூரத்துலேருந்து நம்ம சூடாமணி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என் பொண்ணு என்றைக்குமே நல்லா இருக்கணுங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுறாங்க. சரிம்மா ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சா, நான் ஆஃபீஸ்க்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம எல்லாம் கோயிலை ஒரு ரவுண்டு சுற்றி வரணும், சாமி பேரில் வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதான் அப்படின்னு சொல்லும்போது வீட்டு வாசலில் வந்து போலீஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூடாமணியை தேடி தான் வந்து அவங்க கேரளாவில் இருந்தாங்களே அங்கேருந்து தான் வந்திருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல ஒரு பக்கம் ஆட்டோவில் வந்து இறங்கினோன்னே நம்ம வீட்டில் யார் 2-3 அதிகாரிகளாக உட்காந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது சண்முகம் அவங்க யார் என்ன ஏதுன்னு தெரியலையா, நான் இருந்தேன்ல அந்த இடத்துலேருந்து வந்திருக்காங்கப்பா ஜெயிலர் அம்மாவும் இன்னொருத்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அச்சோ இப்போ என்ன பண்ண போகிறோம், குழந்தைங்க முன்னாடி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றும் புரியலையே. உன்னை பற்றி ஏற்கனவே எல்லா விஷயத்தையும் சொல்லியிருந்தா கூட அவங்க வந்து பாசமாக வந்து நடந்துப்பாங்க. ஆனால் எதுவுமே சொல்லாமல் இப்படியெல்லாம் ஒரு விஷயம் கேள்விப்பட்டாங்கன்னா அவங்க தப்பாக தானே புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லி சமாளிக்க பார்க்கணும், வேறு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க நான் அவங்க பார்த்துக்குறோன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வேக வேகமாக வராங்க. வைகுண்டம் பார்த்தோன்னா அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா பரணி அப்படின்னு சொல்லும்போது, ஓ பரணியோட ஃப்ரெண்டா, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரத்னாலேருந்து எல்லாரும் வந்து கேட்டோன்னே நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சூடாமணியை பார்த்து கேட்டோன்னே அவங்களும் சிரிச்ச முகமாக வந்து தலையாட்டுறாங்க. என்ன பரணியோட ஃப்ரெண்டுன்னு பார்த்தா நீங்கள் எதுக்கு தலையாட்டுறீங்க, நல்லா இருக்கீங்கன்னு கேட்குறீங்க, அப்போனா உங்களுக்கு தெரிஞ்சவங்களா, நீங்கள் வரதே வந்து நாங்கள் எப்படி ஏற்றுக்க போகிறோன்னு தெரில, உங்களோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டெல்லாம் வந்தால் எப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ஏய் இது முதல்ல பரணிக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு சொல்லும்போது எப்படின்னா இந்த அம்மா கிட்ட வந்து நல்லா விசாரிக்கிறாங்க. இப்போ உங்கள் வீட்டுக்கு ஒரு ஆள் வந்திருக்காங்கன்னு வச்சுக்கேன், அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு ஃபார்மாலிட்டிக்கு கேட்க மாட்டாங்களா, சும்மா எடுத்தோங்க கவுத்தோன்னு பேசிக்கிட்டு இருக்கேன்னு சண்முகம் வந்து சூப்பராக வந்து ப்ளே பண்ணும்போது வைகுண்டம் எங்கே சண்முகத்தால் சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசுகிறாங்க. நம்ம வைகுண்டம் செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இவங்க பேசுறது எனக்கு புரியல, நான் பேசுறது உங்களுக்கு புரியல, நீங்கள் ரெண்டு பேரும் பேசுறது எனக்கு புரியல. ஆக மொத்தத்தில் அப்பா நான் கேட்டது தப்பு தான்ப்பா, நாங்கள் உள்ளே போகிறோன்னு சொல்லி சண்முகத்தோட 3 தங்கச்சியும் உள்ளே போகிறாங்க. எதுவும் பிரச்சனையான்னு சொல்லிட்டு சண்முகம் தங்கச்சியெல்லாம் உள்ளே போனதுக்கப்புறம் அந்த அதிகாரிங்க 2 பேரும் கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இல்லை சூடாமணி தான் அவங்களோட அம்மானு இன்னும் வெளிப்படுத்தலை. இன்னொன்று அங்கேருந்து வந்தான்னு சொன்னாங்கன்னா இன்னும் ஏற்கனவே வந்து தலைகுனிவாக இருக்குல்ல, சவுந்தரபாண்டி என்னெல்லாம் பொய்யெல்லாம் கட்டி வச்சிருக்கான். அப்படியா, சரி என்னால் இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்கவே முடியலை. சூடாமணி உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. இந்த வீட்டை பொறுத்தளவு நாங்கள் பரணியோட ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பரணியை பார்க்க தான் வந்திருக்கோம். சரியா, 30 நாள் முடிஞ்சோடனே நீங்கள் அவசியம் வந்து அங்கே வந்துடணுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. காஃபி டீ எல்லாம் வந்து போட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸ்பெஷல் அல்வா வாங்குறதுக்காக வந்து நம்ம சண்முகம் வந்து கடைக்கு வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல வாங்கிட்டு வராங்க. இது நம்ம ஊர் ஸ்பெஷல் அல்வா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் எப்படி எப்படி பிரச்சனையெல்லாம் வருதுன்னு நான் துளி கூட நினச்சி கூட பார்க்கல. இப்படியெல்லாம் வருமான்னு கூட கனவுல கூட நினைக்கல. என்ன பண்ணுறது, பெத்த அம்மா இருந்தோம் பசங்க இத்தனை நாள் ஆர்வமாக வந்து அம்மா அம்மான்னு கேட்டு ஹக் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே எல்லாமே வந்து உல்டாவாக நடக்குது. எனக்கு இன்னும் ஒன்றும் புரியல. ஆமாம், சவுந்தரபாண்டி போட்ட பழியெல்லாம் தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் தான் இங்கே வந்து பேச்ச ஆரம்பிக்கணுங்கிற மாதிரி அதிரடியாக பேசுகிறாங்க. இங்கே இருக்கணும்னு நான் சொல்ல விரும்பலை, ஏன்னா இந்த கெட்டப்பில் என்னால் சொல்லவும் தோணலைங்கிற மாதிரி சண்முகம் வந்து பேசினோன்னே கண்டிப்பாக சொந்தக்காரங்களா அடுத்த வாட்டி வந்து தங்குறோம், நாங்கள் முதல்ல கிளம்புறோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி அவங்களாம் போகிறாங்க. எல்லாருக்கும் சாப்பாடெலாம் எடுத்து வைக்கிறாங்க. நம்ம பரணி அப்பன்னு பார்த்து எனக்கு வேண்டாமான்னு தூரத்துலேருந்து சொல்கிறாங்க நம்ம சூடாமணி. ஏன்னா அந்த விளக்கை வந்து கையிலேயே வந்து பிடிச்சதுனால அவங்க கையால் எடுத்து சாப்பிட முடியாத சூழ்நிலை வந்து வருது. அதனால தான் இவங்க வேணான்னு சொல்கிறாங்க. இது அங்கே இருக்கிற யாருக்குமே தெரியாது. அப்படி கேஷுவலாக வந்து நீங்கள் சாப்பிட்லன்னா என்ன, நம்மளா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வீரலட்சுமிலேருந்து எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. ரத்னாலேருந்து அப்பன்னு பார்த்து நீங்கள் என்ன இல்லை இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, எல்லாரும் சாப்பிட்டா தானே சாப்பிடுவோம், நீங்கள் வாங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது தட்டில் வந்து சாப்பாடு போடுறாங்க. பார்த்தா கையெல்லாம் இது மாதிரி ஆயிருக்கு. என்ன ஆச்சுன்னு சொல்லி ரத்னாலேருந்து எல்லாரும் வந்து சாஃப்ட் கார்னரில் வந்து பேசுகிறாங்க. ஓ எனக்கு நல்லாவே தெரியும், எசைக்கு வந்து வேண்டுதலுக்கு விளக்கேற்றி வச்சுருந்தால அதை பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்க, காற்றுல வந்து அணையக்கூடாதுன்னு. ஏம்மா ஒரு மணி நேரம் கிட்ட பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்க? நான் என்னம்மா பண்ணுறது, எசைக்கு வந்து எதை நினச்சி வேண்டிக்கிட்டு இருந்தான்னு தெரில. விளக்கு வந்து பாதியிலேயே வந்து அணைஞ்சு போச்சுன்னா அவளோட வேண்டுதல் வந்து பழிக்காமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னா நான் பிடிச்சிக்கிட்டே இருந்திருக்கேன். நல்ல அம்மா தான் போல இருக்குது அப்படின்னு 3 தங்கச்சிங்களோட மனசுலையும் வந்து மாற்றம் லைட்டாக வர மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம். பரணி வந்து நான் சாப்பாடை வந்து ஊட்டி விட்றேன்னு சொல்லிட்டு அவங்க அத்தைக்கு வந்து வாசலில் வந்து சாப்பாடை வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தூரத்துலேருந்து 3 தங்கச்சிங்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பசங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உன் பக்கம் திரும்ப ஆரம்பிக்க போகிறாங்கன்னு சொன்னோன்னே நடு நைட் ஆகிடுச்சு. எல்லாரும் வந்து உள்ளே போய் அசந்து தூங்குறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சூடாமணிக்கு தண்ணி வந்து தேவைப்படுது. பக்கத்தில் வந்து 3 பொண்ணுங்களும் இருக்காங்க. எப்படா தண்ணி குடிக்கிறது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி ஏஞ்சி உட்கார்றப்ப 3 தங்கச்சிங்களும் வந்துடுறாங்க. பார்த்தா சொம்பில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வராங்க நம்ம ரத்னா. இந்தாங்கம்மா குடிங்க. இல்லைம்மா நீ வச்சிருமா, நான் கஷ்டப்பட்டாவது நான் குடிச்சிடுறேன், எனக்கு தான் உதவி செய்கிறது உங்களுக்கு பிடிக்காதுல்ல. அப்படியெல்லாம் இல்லைம்மா, நாங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், உங்களோட தங்கமான மனசுக்கு முன்னாடி நாங்கள்லாம் பக்கத்துலேயே நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சூடாமணிக்கு வந்து தண்ணி வந்து வாயில் வச்சு ஊட்டி விடுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இது எல்லாத்தையும் வந்து நம்ம வைகுண்டம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கடவுளே முருகா ரொம்ப நன்றிப்பா, பிள்ளைங்களோட மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்று அப்படின்னு சொல்லும்போது 3 தங்கச்சிங்களும் வந்து பேசுகிறாங்க. வீரலட்சுமி, ரத்னம், செல்லக்கனி 3 பேர் என்ன பேசுகிறாங்கன்னா, எங்கள் அம்மாவை பார்க்கணும், பார்க்குறது எதுக்காகனா திட்டுறதுக்காக தான். கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது எங்களை பார்க்க வரமாட்டாங்களா? அப்போனா அப்படி என்ன நாங்கள் பாவம் பண்ணோம்? சின்ன வயசுலேயே எங்களை விட்டுட்டு போயிட்டாங்களே. முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கங்க, உங்கள் அம்மாவை பற்றி சொல்கிறேன். நீங்கள் தப்பாக நினச்சாலும் சரி, தப்பாக நினைக்கட்டாலும் சரி, நான் சொல்கிறதெல்லாம் உண்மை தான், சரியா? நீங்கள் உண்மை தான் பேசுவீங்கன்னு எங்களுக்கு ஆரம்பத்திலே தெரிஞ்சிச்சு. உங்கள் அம்மா ஒன்றும் தப்பானவங்க இல்லை. உங்கள் அம்மா மேலே பழி போட்டு சுமத்தி ஒரு இடத்துல வந்து வச்சுருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு? உங்களை பற்றி தான் நினச்சிக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவதுன்னா மொதல் ஆளாக நிற்கிறது உங்கள் அம்மா தான். உங்கள் அம்மாவை வேதனையோடு நான் எத்தனை நாள் தெரியுமா பார்த்துருக்கேன். இங்கே சொல்கிற மாதிரி கட்டுக்கதை வேறு எதுவுமே கிடையாது, எல்லாமே வந்து பச்சை பொய் தான் அப்படின்னு எல்லாமே தெள்ள தெளிவாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம சூடாமணி. அப்படிங்களா, இதெல்லாம் தெரியாமல் போச்சு. அப்போனா எங்கள் அம்மா ரொம்ப நல்லவங்களா? எங்கள் அம்மாவை நாங்கள் பார்த்தே ஆகணும், எங்கே இருக்காங்கன்னு சொல்லுங்கள். கூடிய விரைவில் உங்கள் அம்மா உங்களை தேடி வரப்போகிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தை வந்து நான் சொன்னேன்னு யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. இந்த தகவல் முன்னாடியே வந்து நம்ம சண்முகத்துக்கும் பரணிக்கும் நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. முன்னே ஏதாவது சொல்ல முடியுமா? இது போதுண்டா கண்ணுங்களா, நீங்கள் தூங்குங்க, எதுவாக இருந்தாலும் காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நிம்மதியாக இத்தனை நாள் நைட்டு வந்து எங்களுக்கு தூக்கமே வராமல் இருந்துச்சு. ஆனால் எங்கள் அம்மா நல்லவங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களே, இதுக்கப்புறம் எங்களுக்கு தூக்கம் வந்து நல்லாவே வருங்கிற மாதிரி சூப்பராக சந்தோஷமாக வந்து பேசிட்டு அப்படியே 3 தங்கச்சிகள் வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வீட்டில் வந்து கேஷுவலாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறப்ப நம்ம பாக்கியை வந்து நடு வீட்டில் வந்துடுறாங்க. பார்த்தா சூடாமணியை வந்து பார்த்துட்றாங்க. அந்த இடத்துல சூடாமணியை பார்த்த கையோட அப்படியே வந்து ஹக் பண்ணுறாங்க. சூடாமணி நீ எங்கேருந்துமா வந்த, எங்கேருந்துமா வந்தேங்கிற மாதிரி நடு ஹாலில் வந்து செமையாக வந்து கத்துறாங்க. அந்த இடத்துல நம்ம பாக்கியை வந்து உணர்ச்சி வசப்பட்டு இது வீட்டில் இருக்கிற யாரும் சண்முகத்தோட தங்கச்சிங்க யாரும் கேட்பாங்களா இல்லையான்னு சின்னதாக ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.